ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா நிறைய பேரு உண்மையான கடவுள் யாருன்னு தேடிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் தன்னோட மனசுக்கு பிடிச்சதையெல்லாம் கடவுள்னு நம்பி நிறைய பேர் வணங்கிக்கிட்டும் இருக்காங்க. உதாரணமா நெருப்பை வணங்குறவங்க இருக்காங்க. சூரியனையும் சக மனிதர்களையும், ஏன் சொல்ல போனா இறந்தவர்களை கூட கடவுளா வணங்கக்கூடியவங்க இருக்காங்க. இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொரு கடவுளை வணங்கினா யார் தான் அந்த உண்மையான இறைவன்? அதை நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதுக்கான விடைய இஸ்லாம் தெளிவாகவும் நேரடியாகவும் சொல்லுது. இப்ப பாருங்க, உலகத்துல கோடிக்கணக்கில் மனிதர்கள் இருக்காங்க. ஆனா நாம யார் அம்மான்னு சொல்லுவோம்? யாரு நம்மளை தன்னோட வயிற்றுல சுமந்து பெற்றெடுத்தாங்களோ அவங்கள தான் அம்மான்னு சொல்லுவோம். அதே மாதிரி தாங்க, யாரு நம்மள அந்த தாயோட வயிற்றுல உயிர் கொடுத்து படைத்தானோ அவன் தான் உண்மையான இறைவன். அந்த இறைவன் நம்மளை மட்டும் படைக்கல, வானம், பூமி, சூரியன், சந்திரன், ஒட்டுமொத்த உலகத்தையும் அண்ட சராசரத்தையும் அந்த இறைவன் தான் படைச்சான். இப்படி எல்லாத்தையும் படைத்தவன் மட்டும்தான் உண்மையான இறைவனாக இருக்க முடியும். அந்த இறைவனை தான் நாம வணங்கணும். இதை தான் இஸ்லாம் சொல்லுது. சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம மனசுக்கு பிடிச்சது கடவுள் ஆயிடாது, நம்மளை படைச்சவன் தான் கடவுள். யோசிச்சு பாருங்க.